ரசூலுல்லாஹ் சகாபாக்கள் சில பேருக்கு தண்டனை கொடுத்தாங்க, அது அன்பின் வெளிப்பாடு தான். சகாபாக்களுக்கு தண்டனை கொடுத்தாங்களாங்க. இப்ப கஅப் பின் மாலிக் என்ற ஒரு சகாபிக்கு ஐம்பது நாட்கள் ஊர் விளக்கம் செய்து யாருமே அவர்களிடத்துல பேசக்கூடாதுங்கிற ஒரு தண்டனையை கொடுத்தாங்க. அது என்ன? ஒரு நேர்மையாக நடக்க வேண்டும் என்ற ஒரு நிலையில் இருப்பவர்கள் தவறிவிட்டார்கள் ஆனால் அவர்களுக்கு தண்டனை. சகாபாக்களுக்கு தண்டனை கொடுத்தாங்க, மரண தண்டனை கொடுத்தாங்க. இல்ல ரசூலுல்லாவுக்கு அன்பு இல்லையானா அன்பு இருக்குது. எப்போ தவறு செய்பவர்கள் பயப்பட வேண்டும் என்பதற்காக தவறு செய்யக்கூடிய நிலையில் உள்ளவர்களை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஏராளமான பேருடைய வாழ்க்கை பாதுகாக்கப்பட வேண்டும் சொன்ன ஒரு ஆளுக்கு தண்டிச்சுன்னு சொன்னா மத்தவன் பயப்படுவான். அவர்கள் மீது அன்பு, குற்றமற்றவர்கள் மீது அன்பு, குற்றம் செய்யாமல் இருப்பதற்குண்டான அன்பு. அப்ப அன்பு என்பது பல விதங்களில் இஸ்லாம் நமக்கு சொல்லுது. வெறும் அன்பு மட்டும் இருந்தா சொர்க்கம் மட்டும் போதுமுங்க, நரகம் தேவையில்லையே. அப்படிதானேங்க? நரகத்தை எதுக்கெல்லாம் படைச்சு வச்சிருக்கிறான்? தீயவர்களை தண்டிப்பதன் மூலியமாக நல்லவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும், நல்லவர்களுக்கு உதவி செய்யப்பட வேண்டும், நல்லவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம்.